நீ அழகுக்கே அழகுதானடி. உனது பார்வையாலே நான் மயங்கிட உனது கண்களை என்னுள்ளே பதிவு செய்துள்ளேனடி. உனது நெற்றி பொட்டும் அதன் அழகையும் கண்டு நீண்ட நேரம் ரசித்தேனடி. புருவத்தின் அளவு கண்டு இது தான் வாலிப வயதின் பருவமோ என யோசித்தேன். கன்னத்தின் பேரழகு கச்சிதம் சொல்லவா வேண்டும் அதை. இரு பக்க காதின் மடல் அழகும் உன் இதழின் புன்னகையும் சேர்ந்து என்னை தானவே என்னென்னமோ செய்யுதடி. அழகான உன் கால் பாதத்தில் வட்ட வடிவத்தில் மருதாணியும் மல்லிகை பூ பூக்காமலே இருக்க நீ பறித்து மலர்கள் மலர்ந்து உன் கூந்தலின் மேல் பணிவாகவே அமர்ந்து விடும். துள்ளி திரியும் புள்ளி மான் நீ காற்றின் எதிர்த்திசையில் நடக்க நீ சூடிய பூவின் வாசம் என் நாசியையும் துளைக்குதடி. ஆக மொத்தம் நீ என்னுடைய அழகியே ஒரு பேரழகு தானடி. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.